Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் 2026.
கடினமான உழைப்பாளி, உழைப்புக்கேற்ற வளர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசியான பொறுமையான ராசி, பெரிய பலனை எதிர்பார்த்து பொறுமையாக காத்திருக்கும்.
நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறை சார்ந்த நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் லைஃப்பை ஒரு மிகப்பெரிய டேர்னிங் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கும்.
இவங்க எப்பவுமே நல்லது, நேர்மை இப்படி போவாங்க. ஆனால் அதுதான் சேலஞ்சஸாக இந்த வருடம் அவங்களுக்கு அமைய போகுது. இருந்தாலும் அது விடாப்புடியாக அவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த சேலஞ்சஸே அவங்களுக்கு ஒரு, அதாவது அந்த சோதனைகளே அவங்களுக்கான சாதனைகளை உருவாக்கி கொடுத்துரும்.
ஏப்ரலுக்கு அப்புறம் வேற லெவல்ல இருக்கும். ஃபினான்ஸ்க்கு டப்புக்கு பிரச்சனை கிடையாது. 100% வந்து வீட்டுல நல்ல காரியங்கள் உங்களுக்கே நடக்கும்.
உங்களோட கணிப்புப்படி 2026 மகர ராசிக்கு எப்படி இருக்கு?
மகர ராசி அப்படின்னு பார்க்கும்போது இயற்கையாகவே பாருங்க, ராசிநாதன் 4லே நீச்சம் அடைந்து 10லே உச்சமடைகிறார். கடினமான உழைப்பாளி, உழைப்புக்கேற்ற வளர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசியாக நம்ம பார்க்கணும். மகரம் எப்பொழுதுமே மகரத்திலே ஒருவர் ஜெயிக்க வேண்டும்னா தாய் சொல்வதையும் தாயார் வழி உறவினர்களிடமிருந்தும் இந்த கைடன்ஸை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. நான் எல்லாமே அம்மா கிட்ட கேட்டு தான் செய்வேன், அம்மா கிட்ட கேட்டு தான். 4ஆம் இடம் லக்னாதிபதி 4ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். நிறைய மகர ராசிக்கு எடுத்துங்க, 1 2 பிள்ளைகள் இருக்கிற வீட்டிலலாம் பாருங்களேன், மகர ராசியில் ஒரு பையன், விருச்சக ராசியில் ஒரு பையனா, மகர ராசிக்காரன் தான் எல்லாத்தையும் தாய்க்கு செய்வான். ஆனால் அந்த தாய்க்கு விருச்சக ராசிக்காரன் தான் பாசம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிநாதன் 4ஆம் இடத்திலே நீச்சம் அடைவது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், தாய் தாய் வழி உறவினர்கள்கிட்டே இருந்து நீங்கள் பெறக்கூடிய அந்த கைடன்ஸை தள்ளி வைங்க. பொறுமையான ராசி பெரிய பலனை எதிர்பார்த்து பொறுமையாக காத்திருக்கும். அனைத்துக்குமே இந்த பொறுமைக்கு மிக உதாரணம் சொல்லலாம் மகரத்துக்கு. இந்த மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது குருவோடைய பார்வையை நேரடியாக பெறுகிறார்கள். இதுதான் ஸ்பெஷல். 3ஆம் இடத்தை குரு வேற பார்க்கிறார், தன்னுடைய 9ஆம் பார்வையால பார்க்கிறார். 11ஆம் இடத்தை பார்க்கிறார், பாதகஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ சரியான இடத்திலே முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார், முயற்சிகளிலே வெற்றியை கொடுப்பார், குரு தன்மையை வளர்த்து கொடுவார். பொறுமை, கருணை, ஞானம் இதெல்லாம் வளரும். நிறைய பேருக்கு குருவின் அருளால் தீட்சை கிடைக்கும், தியானம் கற்றுக்கிறது, யோகா கற்றுக்கிறது, குருவோடைய நேரடி பார்வை கிடைப்பது, குரு பார்வை கிடைப்பது என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி ஜீவ சமாதிகள் சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் உங்களை அறியாமல் செல்லக்கூடிய வாய்ப்பு, அங்கே ஒரு ஆன்மீகவாதி கிட்ட உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பெறும். அதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படும். இவ்வளோ நாள் இருந்த காரிய தடைகள் எல்லாம் இப்போ விலகக்கூடிய காலகட்டமாக இந்த 2026 நம்ம பார்க்கலாம்.
இந்த மகர ராசிக்கு 2026 எப்படி அமைய போகுது உங்களுடைய கணிப்புப்படி சொல்லுங்கள்.
மகர ராசி என்பவர்களுக்கு இந்த 2026 மனம் மாற்றங்களையும் நல்ல விதமான ஒரு அற்புதமான செயல்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வருடமாக இருக்க போகுது. அதாவது மகர ராசிக்காரங்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க என்ன வயசாக இருக்கட்டும், 50 வயசாக இருக்கட்டும், 25 வயசாக இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும். சார், நீங்கள் ஒரு 10 வயசுலேருந்து அல்லது ஒரு 15 வயசுலேருந்து உங்களுடைய வாழ்க்கையோட அனுபவங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிங்களா, உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக மகர ராசிக்காரங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க சின்ன வயசுலேருந்தே தன்னுடைய அப்பா அம்மாக்காண்டி, அதே போல் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய பண்புல ஆட்டோமேட்டிக்காக இயங்கிடுவாங்க. அது கிரகம் அவங்களை இயக்குங்கிறதான் சொல்லணும். எல்லாருடைய சுமைகளையும் நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் வாங்கி சுமக்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. ரெண்டாவது, மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் அந்த சுமைகள்லாம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். அது எப்போ அது நடக்கும், அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் ரொம்ப காத்திருக்கோம் அப்படிங்கிறதான் நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது. ஜூன் மாதத்துக்கு மேலே கட்டாயமாக குரு எப்போ உங்களை பார்க்காரோ அதுலேருந்து உங்களுடைய மனசில் நிறைய விஷயங்கள், தெளிவான விஷயங்களை நீங்கள் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அந்த ஜூன் மேலே தான் என்ன நடக்க போகுதுன்னா, உங்களுடைய உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகள், அதே போல் மூத்த சகோதர சகோதரிகள் உறுதியாக உங்களுக்கு நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல் நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறை சார்ந்த நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் லைஃப்பை ஒரு மிகப்பெரிய டேர்னிங் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கும். இந்த வருடத்தில் கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு மேலே யார்கிட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கிட்டையும் வம்பு இழுக்க வேண்டாம், யாருக்காகவும் வாக்கும் கொடுக்க வேண்டாம். உங்கள் குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம் அப்படி மட்டும் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பொன்னான வருடம் இந்த 2026.
சாரா மேடம், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய கணிப்புப்படி இந்த 2026 மகர ராசிக்கு எப்படி அமைய போகுது?
2026 மகர ராசிக்கு முதல்ல வரக்கூடிய சேலஞ்சஸ் இந்த வருடத்தில் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நான் நல்லது செய்யணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. நீ எப்படி அவ்வளோ சீக்கிரம் பாசிட்டிவாக இருக்க முடியும், இப்போ ஒரு நெகட்டிவ் ஒன்று கொடுக்குறேன் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. இவங்களே அறியாமல் இல்லை இவங்களே யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தப்பான ரூட்டில் போயிட்டு இருப்பாங்க. அந்த நல்லது செய்கிறதே தப்பான ரூட்டில் போகிறதுக்கு கூட விஷயங்கள் நடக்கும். ஸோ இப்படியான சேலஞ்சஸ்லாம் நடக்கும். இவங்க எப்பவுமே நல்லது, நேர்மை இப்படி போவாங்க. ஆனால் அதுதான் சேலஞ்சஸாக இந்த வருடம் அவங்களுக்கு அமைய போகுது. இருந்தாலும் அது விடாப்புடியாக அவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த சேலஞ்சஸே அவங்களுக்கு ஒரு, அதாவது அந்த சோதனைகளே அவங்களுக்கான சாதனைகளை உருவாக்கி கொடுத்துரும். ஸோ இவங்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய திருப்பு முனைகள், எந்தெந்த விஷயங்களை திருப்பு முனைகள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க யார் மேலேயாவது ஈகோ படுறாங்க, ஈகோவாக இருக்கிறாங்க, போராமப்படுறாங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் திருப்பு முனையாக இருக்கும். இவங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனால் என்னதான் எல்லாரும் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க நினச்சவங்கெல்லாம் தப்பு உணர்றதுக்கான அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக இந்த வருடம் நடக்கும். அண்ட் சில பேருக்கு கெட்ட சவகாசங்கள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் ஒரு செயின் லிங்க் மாதிரி போயிட்டே இருக்குது. டாக்ஸிக்கான ஒரு விஷயங்கள்லாம் அவங்கள சுற்றி இருக்குன்னா அதுலேருந்து பிரேக் ஆகிட்டு அவங்களோட லைஃப்பும் சரி அவங்களும் சரி வெளியேறுவாங்க. இந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் இந்த வருடம் அவங்களுக்கு நிச்சயமாக அது ரொம்ப பாசிட்டிவாக அவங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ ஈகோவிஸ்டிக்காக இருக்கிறவங்களுக்கு மட்டும் நெகட்டிவான டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இது முன்னாடியே சொல்கிறதால அது ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்க மாற்றிக்கிட்டா நல்லது. அண்ட் இவங்களுக்கு வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, நான் யாராவது எனக்கு சப்போர்ட் பண்ணணும், அப்போ தான் என்னால் வந்து நான் டெவலப் ஆக முடியும். இல்லை எஸ்பெஷலி பெண்களுக்கெல்லாம் யார் கையாவது எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் தன் கையே தனக்கு உதவி, என்னாலையும் சம்பாதிக்க முடியும். அண்ட் எனக்கான அந்த லக்ஸூரியஸ், நான்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கேன், நான் ரொம்ப லக்ஸூரியஸான லைஃப்லாம் போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக போக முடியும். அதற்கான வாய்ப்புகளை யூனிவர்ஸ் உருவாக்கி கொடுக்கும். ஸோ வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதை அவங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த லக்ஸரிஸான லைஃப் ஸ்டைலுக்கும் போகலாம் சில பேர். அண்ட் சில பேருக்கு தன் சொந்த காலில் நின்று உழைச்சி அதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும், அந்த ஒரு விஷயமும் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸில் வருது இந்த வருடம்.
மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் அது சொல்கிற ஒரு விஷயம், நிறைய பிரச்சனைக்குள்ள ஒரு ராசியாக இருக்குது. அதுவும் இந்த 2026 அவங்களுக்கு அப்படி தான் அமைய போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுடைய கணிப்புப்படி இந்த மகர ராசிக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது?
2026 மகர ராசி நண்பர்களுக்கு முதல் விஷயம் வந்து இந்த க்ஷேத பாவகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகத்தின் மேல பொதுவாக குரு பாவகத்துல குருவுடைய பார்வை பலத்தினால் நிறைய பேருக்கு வந்து மற்றவங்களுக்காக குடும்பத்திற்காக நீங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன் எல்லாமே க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். சக்கரை வட்டிக்கு வாங்கியிருக்கோம், கந்து வட்டிக்கு வாங்கியிருக்கோம், இந்த மொபைல் ஆப்பில் வந்து ஒரு லோன் கொடுக்குறாங்க, அதெல்லாம் வந்து ஜாலியாக வாங்கிட்டு என்ஜாய் பண்ணுறேன்னா அதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதில் என்னன்னா ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய ராகுவும் சரி, அதுக்கு திரிகோணத்துல உட்காந்துருக்கக்கூடிய குருவும் சரி, விபரீதமான ஆசைகளை தூண்டும். நீ சண்டை போடு, நீ சண்டை போட்டால் ஜெயிச்சிருவ அப்படின்னு எவனாவது உசிப்பு எடுத்துட்டான்னா அதை கண்டு நீங்கள் அப்படியே வெறி கொண்டு போய் சண்டை போட்டீங்கன்னா பஞ்சராகி போயிடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா டீசெண்டாக வந்து உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. இல்லை நான் சண்டை போட்டேன் அவன் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக ட்ரை பண்ணினா 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து சண்டை போடுறீங்கன்னா நீங்கள் வந்து 9.5 லட்ச ரூபா அதுக்கு வந்து அட்வொகேட் ஃபீஸ் கொடுப்பீங்க. 50,000 ரூபா வாங்குறதும் ஒன்று தான், வாங்காமல் இருக்கிறதும் ஒன்று தான். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொதுவாக. வயிறு சம்பந்தப்பட்ட, அதுவும் கால் பிளாடர், அதே மாதிரி ஜீரண உறுப்புகள்ல நிறைய பிரச்சனைகள் வரக்கும், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் டிசீசஸ் அதுல வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த டைம்ல வந்து லைட்டா குடலை அடைச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கொஞ்சம் நம்ம செல்ஃப் அனிமான்னு சொல்லுவோம், அதெல்லாம் கொடுத்து கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓன்லி டில் ஜூன் வரைக்கும் தான், அதுவும் மெயினாக ஏப்ரல் வரைக்கும் தான். ஏப்ரலுக்கு அப்புறம் வேற லெவல்ல இருக்கும்.
ஏப்ரலுக்கு அப்புறம் டைரக்டா குருவுடைய பார்வை திரிகோணத்துல உட்கார்ந்துருக்கூடிய சனி கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பார். 100% வந்து வீட்டுல நல்ல காரியங்கள் உங்களுக்கே நடக்கும், யாருக்கோ சொல்லல. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் அக்கா தங்கச்சி அண்ணா இவங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் சொல்றதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கே திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஃபினான்ஸ்க்கு டப்புக்கு பிரச்சனை கிடையாது. குருவுடைய பார்வை இருக்கும்போது எங்கே இருந்தாலும் பணம் வந்துடும், நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது, வேலைக்கு அஞ்சக்கூடிய ஆட்களே கிடையாது. இதுக்கப்புறம் வந்து வேலையில பிரச்சனை கிடையாது. ஏன்னா திரிகோணத்துல இருக்கக்கூடிய ராகுடைய கனெக்ட் வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னாவே தேவையில்லாத பிரச்சனை, நான் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணம் அதெல்லாம் வந்து உடஞ்சு போயிடும். எல்லாரும் சமம், நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணோம் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் வந்துடும். அதனால வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரம், ப்ரமோஷனு, அங்கீகாரம் பெறும். குருவுடைய பார்வை பலம் டைரக்டா உங்க ராசி லக்னத்துல மேல வருகுதுன்னா கண்டிப்பா சுப செலவுகள் நடக்கும். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கும் மேல ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்குன்னு ஒரு தனி கௌரவம், உங்களுக்குன்னு ஒரு இடம், அது வந்து கண்டிப்பா இந்த சமூகத்திலையும் சரி உங்க குடும்பத்திலையும் கண்டிப்பா பார்ப்பாங்க. இந்நாள் வரையும் உங்களை மதிக்கவே மாட்டானுங்க, உங்களை பார்த்தாவே கோவம் வரும், இப்போ வந்து சரியாயிடும். கம்ப்ளீட்டா அந்த டிரான்சிட் தெரியறது கண் கூட தெரியும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மெயினா பசங்களுக்கு ரொம்ப யோகமா இருக்கு. பெண்கள் ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம் 2026. இதுல மெயினான விஷயம் நீங்க பாத்துக்கணும் அப்படின்னா உணவு தானம் பண்றது, அன்னதானம் செய்வது. மெயினா பச்சை பயிர்ல ஒரு சுண்டல், இல்லைன்னா பச்சை பயிர்ல ஏதாவது ஒரு சாதம் மாதிரி பண்ணி நீங்க தானம் பண்ணலாம். இல்லையா முருங்கைக்கீரையை நம்ம தானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நிறைய எதிர்பாராத பிரச்சனை, சில பேருக்கு வயிற்றுல ஒரே ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும், அதெல்லாம் கிளியர் ஆயிடும். ஸோ 2026 கிட்டத்தட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய நிலைமைகள்ல 75% நல்லா இருக்கிறது. பொருளாதார ஏற்றமும் சரி, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு 80% நல்லா இருக்குன்னே சொல்லலாம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, நீங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை.